இவங்க தான் அந்த 3 முக்கியமான ஆளுங்க மகாராஜா. இவங்களோட அறிவாற்றலை பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இவன் அறிவுமதி, இவன் சாணக்கியன், அப்புறம் இந்த குட்டி பையன். நீங்க கேட்டதுக்கு ஏத்த ஆளுங்க இவங்க 3 பேர் தான்னு நான் ரொம்ப உறுதியா நம்புறேன் மகாராஜா. அடுத்து இன்னும் 2 பேரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் மகாராஜா. இதோ உயரமா இருக்காரே, இவர் பேரு வந்து.
இருங்க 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 இருங்க. உங்களை இந்த அரசவைக்கு கூட்டிட்டு வர சொன்னது 8 முட்டாள்களை. ஆனா 5 பேர் தான் இருக்காங்க. மீதி 3 பேர் எங்க? <laughs> நம்ம சிறப்பு ஆலோசகர் கணக்குல மக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா மீதி 3 முட்டாள்களை தேடுறதுல இவர் தோல்வி அடைஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஒருவேளை உங்க கண்ணு முன்னாடி ஒரு முட்டாள் இருக்கிறது நல்லா தெரிஞ்சிருந்தும், நான் சொல்றது புரியுது இல்ல, நேரடியா பார்த்தும் நீங்க அவங்கள வேணும்னே விட்டுருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா, உங்க மனசாட்சி அந்த காரியத்தை செய்ய விடாம தடுத்து இருக்கு. என்ன, உங்களோட நேர்மையான கடமைய உங்க மனசாட்சி செய்ய விடாம தடுத்துருச்சா? பதில் சொல்லுங்க ராமகிருஷ்ணா.
இல்ல ஆச்சாரியாரே, இல்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்ல. மகாராஜா எனக்கு உத்தரவு போட்ட மாதிரியே சரியா 8 முட்டாள்களை நான் ஏற்கனவே தேடி கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படின்னா மீதி 3 பேர் எங்க சொல்லுங்க.
கொஞ்சம் அவசரப்படாம இருங்க. அவங்க யாரு என்னங்கிறத நான் உங்களுக்கு நிச்சயமா காட்டுறேன். கொஞ்சம் அவகாசம் கொடுங்களேன். ஆனா அது வரைக்கும் இங்க இருக்கிற இந்த 2 பேரையும் நான் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தணும்ல.
பண்டிதனை ராமகிருஷ்ணா, நீங்க ஆரம்பிச்ச வேலையை சீக்கிரமா முடிக்கிற வழியை பாருங்க.
உத்தரவு மகாராஜா. இதோ இங்க இருக்காரே, இவர்தான் நம்மளுடைய 4வது நபர், சரண்தாஸ். இவருக்கு இருக்கிற அறிவாற்றலை வச்சு புத்திசாலித்தனத்துக்கான இலக்கணத்தையே மாத்தி எழுதிட்டாருன்னா பாருங்களேன். உங்களுக்கு என்ன ஆச்சுங்க? ஏன் இப்படி தலைகீழா நின்னுகிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு சரியான தலைவலி. அதுக்காக நான் வைத்தியரை பார்க்க போனேன். அந்த நிவாரணத்துக்கு அவர் மருந்து கொடுத்து என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? அந்த மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அது வேலை செய்ய கொஞ்சம் கால தாமதம் ஆகும்னு சொன்னாரு. அப்புறம் என்னாச்சு தெரியுமா? என்னோட மூளையை நான் பயன்படுத்தி இந்த இடத்துல வந்து தலையெல்லாம் நின்னுகிட்டு இருக்கேன். அப்பதான் நான் அந்த மருந்து உடம்புக்குள்ள போறதுக்கு பதிலா நேரடியா தலைக்குள்ளேயே போய் இறங்கிடும். அதோட என் தலைவலியும் சீக்கிரமா குணமாயிடும். <laughs> இந்த மாதிரி புத்திசாலித்தனத்தை வேற எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
அடுத்ததா இதோ இவர்தான் நம்மளுடைய 5வது நபர், பேரு பிரகாசம். இவரோட புத்திசாலித்தனத்தால அந்த கடவுள் கண்ணிலேயே மண்ணை தூவிட்டார் மகாராஜா. அவரையே முட்டாளாக்கிட்டாரு. இவரை பத்தி நான் என்ன, அவரே சொல்லட்டும் கேட்போமே. சொல்லுங்க பிரகாசம், எப்படி நீங்க அந்த கடவுள் கண்ணிலேயே மண்ணை தூவுனீங்கன்னு எல்லாருக்கும் சொல்லுங்க, கேட்க காத்திருக்கோம்.
என்னாச்சு? நீங்க ஒன்னும் பயப்பட வேண்டாம். உங்க புத்திசாலித்தனத்தை பத்தி எல்லாருக்குமே சொல்லுங்க. நீங்க அப்படி என்ன காரியம் செஞ்சு அந்த கடவுளே ஏமாத்துறீங்கன்னு சொல்லிடுங்க. அது சபையில இருக்கிற எல்லாருக்கும் கட்டாயம் தெரிஞ்சாகணும். சரி சொல்லுங்க, சொல்லுங்க பிரகாசம்.
மகாராஜா, என் பேரு பிரகாசம் இல்ல. நான் உங்ககிட்ட பொய் சொன்னேன்.
இவரை எனக்கு தெரியும் மகாராஜா. இவரை இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சந்திச்சிருக்கேன். அப்போ இவரோட பேரு பட்டாச்சாரியார்னு சொன்னாரு.
உங்ககிட்டயும் நான் பொய் தான் சொன்னேன். உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, அதான் என் பேரு பட்டாச்சாரியார்னு பொய் சொன்னேன்.
மகாராஜா, இவரோட உண்மையான பெயர் எனக்கு தெரியும். அவரோட பேர் என்னன்னா சூரிய ராவ்.
நான் உங்ககிட்ட சொன்னதும் பொய் தாங்க. என் பேரு சூரியராவ் இல்ல.
அப்படின்னா உன்னோட பேர் தான் என்ன?
அதுதாங்க.
அதுதான்னா என்ன?
அதுலதான் விஷயமே இருக்கு குரு. சின்ன வயசுல என் பாட்டி என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, மேல இருக்கிற சித்திரகுப்தன் தான் நம்மளுடைய இறப்பு பிறப்பு விகிதத்தை பத்தி எழுதுவானா, அதுவும் அவனுடைய பேரோட சேர்த்து. அப்ப தாங்க எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அன்னையில இருந்து இப்ப வரைக்கும் நான் யாருக்கிட்டயுமே என் உண்மையான பேரை சொன்னதே இல்ல. பேரை சொல்லாம இருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு சொல்லட்டுமா? அப்ப தானே நான் எந்த ஒரு ஆபத்துல இருந்தும் தப்பிக்க முடியும்.
ஆமா, எதுக்காக நீங்க பேரை வச்சுக்கல?
எதுக்காகனா சித்திரகுப்தனை ஏமாத்துறதுக்காக மந்திரியாரே. இப்ப எனக்கு பேரே இல்லைன்னு வச்சுக்கோங்க. சித்திரகுப்தனால என் இறப்பை எப்படி எழுத முடியும்? எந்த பேரை சொல்லி என் உயிரை பறிக்க வருவாங்க? இப்ப நான் மரணத்துல இருந்து தப்பிச்சிட்டேன். அதாவது என் புத்தியால நான் மரணத்துல இருந்து ஜெயிச்சிட்டேன். இன்னும் சொல்ல போனா கடவுளையே முட்டாளாக்கிட்டேன்.
பாத்தீங்களா மகாராஜா, இதத்தான் முட்டாள்தனத்தோட உச்சக்கட்டம்னு சொல்லுவாங்க. இவங்க தான் அந்த முட்டாளுங்க. இவங்களாலதான் நம்ம விஜயநகரம் முட்டாளுங்களோட சாம்ராஜ்யமா ஆயிடுச்சு. அதோட நான் இந்த முட்டாள் நகரத்துக்கு ராஜகுரு. இவங்களுக்கு தண்டனை கொடுங்க மகாராஜா. 100 சாட்டை அடி கொடுங்க. நீங்க இவங்களுக்கு கொடுக்கிற தண்டனை பார்த்து ஒரு விஷயம் நிரூபணமாகணும். இதுக்கப்புறம் நம்ம ராஜ்யத்துல யாராவது முட்டாள்தனம் செய்யறதுக்கு முன்னாடி அவங்க 1000 தடவை யோசிக்கணும்.
இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இங்க நடக்கிறது எதுவும் சரியில்லை. ஆனா வேற என்ன பண்ண முடியும்? உத்தரவு கொடுத்ததே நான் தானே. அதை இப்ப திரும்ப பெறவும் முடியாது. ஒருவேளை ராமகிருஷ்ணன் ஏதாவது பண்றானான்னு பாப்போம்.
ராஜகுரு சரியாதான் சொல்லிருக்காரு. அவர் சொன்னதுல தப்பே இல்ல. இவங்க எல்லாருக்கும் தண்டனை கிடைச்சுதான் ஆகணும். இவங்க தண்டனைக்கு ஏத்தவங்க தான். இன்னும் சொல்ல போனா இன்னும் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம இங்கேயே இப்பவே உங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் மகாராஜா.
மந்திரியாரே.
மகாராஜா,
தண்டனையை உடனடியா நிறைவேற்ற சொல்லுங்க.
சாட்டைக்காரனை வர சொல்லுங்க.
நில்லுங்க.
நாம கொடுக்கிற தண்டனையையும் சரியா கொடுக்கணும்ல மகாராஜா. ஏன்னா உங்க உத்தரவுப்படி நாம 8 முட்டாளுங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். ஆனா இங்க 5 பேர் தானே இருக்காங்க. ஒருவேளை இந்த 5 பேருக்கு மட்டும் தண்டனை கொடுத்தோம்னா உங்க கட்டளையை மீறின மாதிரி அர்த்தம் ஆயிடாதா? தண்டனை கொடுக்கறதா இருந்தா 8 பேருக்குமே கொடுக்கணும். இல்லனா இதுல என்ன நியாயம் இருக்க முடியும் சொல்லுங்க?
அப்படின்னா நீங்களே சொல்லுங்க. சொல்லுங்க, மீதி 3 முட்டாள் எங்க? நீங்களே போய் அவங்கள கூட்டிட்டு வாங்க. இந்த முட்டாளுங்களோட சேர்ந்து நிக்க வைங்க.
<laughs> மீதி இருக்கிற அந்த 3 முட்டாளுங்களும் கூட இப்போ இங்க இந்த அரசவையிலேயே தான் இருக்காங்க மகாராஜா. அவங்கள ஒவ்வொருத்தரா நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். அந்த 3 பேர்ல மிக சிறந்த முட்டாள் அடியேன் ராமகிருஷ்ணன் தான். ஆமா மகாராஜா, நான் தான் அந்த 6வது முட்டாள். தண்டனை அனுபவிக்க வேண்டிய 8 பேர்ல நானும் ஒருத்தனா இருக்கேன். ஏன்னா சிறப்பு வாய்ந்த இந்த அரசவையில உங்களுடைய சிறப்பு ஆலோசகரா பதவி ஏத்துக்கிட்டேன்னா முட்டாள்களை தேடி கொண்டு வரேன்னு முட்டாள்தனமா கிளம்பி போனதால என்னையும் கண்டிப்பா வடிகட்டின முட்டாள்னு தான் சொல்லணும். நிச்சயமா அந்த 6வது முட்டாள் நானா தான் இருப்பேன். எனக்கும் நீங்க தண்டனை கொடுத்துதான் ஆகணும் மகாராஜா.
அப்புறம் ஏழாவது முட்டாள் யாரு?
என்ன?
யாரு? என்னோட சிஷ்யர்களான இவங்களா? இவங்களை பார்த்தா உனக்கு முட்டாள் மாதிரி தெரியுதா? ராஜகுரு தாத்தாச்சாரியாரோட சிஷ்யர்கள் உனக்கு முட்டாள் மாதிரி தெரியுறாங்களா? நீ தெரிஞ்சுதான் சொல்றியா? இவங்கள முட்டாள்கள்னு சொன்னா நீ என்னையே முட்டாள்னு சொல்ற மாதிரி.
நேரடியா உங்களை தான் சொல்றேன் குருவே. அந்த ஏழாவது முட்டாள் கண்டிப்பா நீங்க தான் ஆச்சாரியாரே.
கேட்டீங்களா மகாராஜா? இவன் என்னைய முட்டாளுகிறான். என்ன மிகப்பெரிய பண்டிதர் தாத்தாச்சாரியார, ராஜகுரு குலகுரு தாத்தாச்சாரியாரையே முட்டாள்னு சொல்றான் மகாராஜா. எல்லா வேத சாஸ்திர புராணங்களையும் நான் கரைச்சு குடிச்சிருக்கேன். வித்வான் மகா பண்டிதர் தாத்தாச்சாரியாரை பார்த்து முட்டாளுங்கிறான் இவன்.
ராஜகுருங்கிற இந்த புனிதமான மகத்துவமான பதவியில இருக்கிற நீங்களே இப்படி ஒரு முட்டாள்தனமான யோசனையை கொடுத்ததே தப்பு தானே? இதை நீங்க தடுக்கவோ இல்ல சரியான அறிவுரையோ சொல்லாம நீங்க இதை ஊக்குவிச்சிருக்கீங்க. முட்டாள்களுக்கு 100 சவுக்கடிய தண்டனையா கொடுக்கணும்னு சொன்னீங்களே, இதை விட ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் இருக்க முடியுமா ஆச்சாரியாரே?
பண்டிதனை ராமகிருஷ்ணா, அந்த 8வது முட்டாள் யாருன்னு தெரிஞ்சுக்க நான் ரொம்பவும் ஆவலோட இருக்கேன்.
இவன் இந்த பண்டிதன் பைத்தியமாயிட்டான் மகாராஜா. முழுசா பைத்தியமாயிட்டான் மகாராஜா. உங்களையே முட்டாள்னு சொல்லிட்டான் மகாராஜா. மிகப்பெரிய சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவராயரையே இந்த மடைய முட்டாள்னு சொல்லிட்டான் மகாராஜா.
நீங்க சொன்னதை நான் சொன்னதா சொல்றீங்க?
நானா? நான் எப்ப சொன்னேன்?
அதான் இப்ப நீங்க மகாராஜாவை முட்டாள்னீங்களே.
நீ தானே சொன்ன. நான் எப்ப சொன்ன?
நான் எப்ப சொன்னேன்?
இப்பதானே சொன்ன.
எதுவுமே சொல்லலையே.
வாயை திறந்து சொல்லலைனாலும் நீ மகாராஜா முட்டாள்னு தானே சொல்ல வந்த.
ஐயோ, நான் எதுவும் சொல்லல. நான் மகாராஜா கேட்ட கேள்விக்கு பதில் தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
இந்த கேள்விக்கான பதில தானே சொல்ல வந்த, நம்ம மகாராஜா ஒரு முட்டாள்னு.
ஐயோ குருவே, தொடர்ந்து நாலாவது தடவையா மகாராஜாவை முட்டாள்னு சொல்றீங்களே.
போதும் பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ யார் முன்னாடி நின்னு என்ன பேசிக்கிட்டு இருக்கேங்கிறத சுத்தமா மறந்து போயிட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் யாரு முன்னாடி நிக்கிறேன், யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் கடவுளுக்கு சமானமா பாக்குறேன். உலக புகழ்பெற்ற என்னுடைய சக்கரவர்த்தி ஸ்ரீ கிருஷ்ண தேவராயருக்கு முன்னாடி நின்னு பேசுறேன். என்னோட செயல் உங்களை கோவப்படுத்தியிருக்கலாம், இருந்தாலும் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு மகாராஜா. சத்தியத்துக்கும் பொய்யுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஆழமான இடைவேளைய உங்களால நிச்சயம் புரிஞ்சுக்க முடியும்னு நான் நம்புறேன். இதுக்கப்புறமும் நீங்க என்ன தண்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கொடுக்கிற தண்டனை எதுவா இருந்தாலும் நான் அதை மனசார ஏத்துக்கிறேன் மகாராஜா. என்னோட ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. ஒருத்தர் முட்டாள்தனமான வேலையை செஞ்சிட்டாங்கன்னா அதுல அவங்களோட தப்பு என்ன இருக்கும் மகாராஜா? கடவுள் அவங்கள அப்படி படைச்சிட்டாரு. இவங்கெல்லாம் எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும்? இவங்க உலகத்தை பாக்குறதும் சிந்திக்கிறதும் வேற விதமா இருக்குன்னா, இந்த பையன் கிட்ட நான் 1 1 எவ்வளோன்னு கேட்டேன், 11ன்னு பதில் சொன்னான். இதுல என்ன தப்பு அரசே? பாக்குற பார்வையில தானே தப்பு இருக்கு. 1 1 சேர்த்தா 2ன்னு நாம நினைக்கிறோம், ஆனா இவன் 11 நினைக்கிறான். இருக்கிறதுலயே சிறந்த உணர்வு எதுன்னு நான் இவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். அதுக்கு அமைதின்னு சொன்னான். இதை விட சரியான உண்மையான ஒரு பதில் இருக்க முடியுமா மகாராஜா? நாம எந்த மாதிரி மனநிலையில இருந்தாலும் நம்ம மூளை தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா இவன் சொன்ன அமைதிங்கிற சூழல்ல தான் நம்ம மனசுக்கும் நம்ம உடலுக்கும் நம்ம சிந்தனைக்கும் ஒரு தெளிவு பிறக்க உதவி செய்யுது மகாராஜா.
அதுக்கப்புறம் நான் இவன்கிட்ட நம்ம மகாராஜா யாருன்னு கேட்டேன். அதுக்கு இவன் கடவுள்னு சொன்னான். இது உண்மை இல்லையா மகாராஜா? நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த பூலோகத்துக்கும் நமக்கும் ஜீவராசிகளுக்கும் உண்மையான மகாராஜாவா இருக்கிறது அந்த கடவுள் தானே? அரசர்களுக்கெல்லாம் அரசர் அந்த பரமேஸ்வரர் தான் சொல்றது பொய்யா என்ன? நாம எல்லாம் அவர் பிரஜைகள் தானே? இந்த பையன் ஒரு ராத்திரி முழுக்க கையில தண்ணி எடுத்துட்டு வந்து அவங்க அம்மா பக்கத்துல நின்னுட்டு இருந்திருக்கான். இது முட்டாள்தனம்னு மத்தவங்க இல்ல, இவனை பெத்தவங்களே சொல்லிருக்காங்க. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அது என்ன அவ்வளவு பெரிய முட்டாள்தனமா? சொல்லுப்பா, ராத்திரி முழுக்க கையில சொம்ப வச்சுக்கிட்டு எதுக்காக நின்னுகிட்டு இருந்த?
அம்மா தாகத்தோடயே தூங்கிட்டாங்க. ஒருவேளை அவங்க தாகம் அதிகமாய் அவங்க தூக்கம் கலைஞ்சு பார்த்தா அந்த நேரத்துல நான் அங்க இல்லாம இருந்தா அவங்க தாகத்தோடயே தூங்க வேண்டியிருந்திருக்கும்.
இந்த பையனுக்கு அவங்க அம்மா மேல எவ்வளவு பாசம் பாருங்க மகாராஜா. இப்போ இங்க முட்டாள் யாரு மகாராஜா? இந்த பையனா இல்ல நாம எல்லாருமா? இவனை போய் முட்டாள்னு சொல்றோம். இவன் அந்த கடவுளுடைய பிரதிபிம்பம் மகாராஜா. இவனை மாதிரி பசங்க இருக்கிறதாலதான் கடவுள் இருக்காருங்கிறதே நாம நம்புறோம். இவங்க எல்லாரும் நல்லவங்க மகாராஜா. உண்மையிலேயே நாம இவங்கள மாதிரி ஆட்களை தான் பாராட்டி கௌரவிக்கணும். இவங்களால நம்மள மாதிரி சகஜமா இருக்க முடியாது. ஆனா இவங்க யாருக்கும் எந்த துன்பமும் தரமாட்டாங்க. நம்ம கிட்ட இருக்கிற அறிவாற்றல் இவங்க கிட்ட இல்லாததாலதான் இவங்கள பார்த்து மத்தவங்க கத்துக்கிறாங்க. புத்திமான்னு சொல்லி நாம பாராட்டுற நம்மள மாதிரி ஆளுங்க தான் ஏமாத்துறாங்க, சதிவலை பின்றாங்க, பொய் பேசுறாங்க, துரோகம் செய்யறாங்க. முட்டாள்தனத்துக்கு தண்டனை தேவையில்லை மகாராஜா, கல்விதான் தேவை. நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் மகாராஜா, இவங்களுக்கு தண்டனைக்கு பதிலா நல்ல கல்வி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நான் சொல்ல வந்ததெல்லாம் இதுதான் மகாராஜா. உங்க மனசுக்கு இது சரியா இல்லைன்னு தோணுச்சுன்னா நீங்க எனக்கே தண்டனை கொடுங்க.
பிரமாதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, பிரமாதம். இப்போ நம்ம அரசபைக்கு விருந்தாளிகளா வந்திருக்கிற இவங்க எல்லாரையும் முழு மரியாதையோட விடுதலை செஞ்சு அனுப்பி வைங்க. உங்க எல்லாரையும் இங்க வர வச்சு நாங்க உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டோம். அதுக்காக வருத்தப்படுறேன். மந்திரியாரே.
மகாராஜா,
அவசர நடவடிக்கையா நம்ம ராஜ்யம் முழுக்க இரவு பாடசாலைகள் திறக்கப்படணும். அங்க உன்னதமான கல்வி வழங்கப்படணும். நம்ம ராஜ்யத்துல இருக்கிற எல்லாருமே படிச்சவங்களா இருக்கணும்னு நான் விரும்புறேன். நம்ம நாட்டு மக்கள்ல ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட கல்வி அறிவில்லாம இருக்கக்கூடாது. இங்க வந்திருக்கிற நம்ம விருந்தாளிகளுக்கு பரிசுகளை கொடுத்து அனுப்புங்க. முழு மரியாதையோட அவங்கள வீடு வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்ன மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான ஆலோசகர் இருக்கிற ராஜ்யத்துல முட்டாள்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு நான் ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்றதுல இருந்து நீ தடுத்துட்ட. அதுக்காக உனக்கு நான் நிச்சயமா நன்றி சொல்லியே ஆகணும். இன்னொரு விஷயத்தையும் என்னால மறக்க முடியாது. விஜயநகர சாம்ராஜ்யத்தோட மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட பேரை உச்சரிக்காமலேயே முட்டாள்னு சொன்னத.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!